விழுவா போனாய்.
கிராம மக்களை கைவிட்டு,
கிராம மக்களை கைவிட்டு மோடி காலில் விழுவாய் போனாய்.
மோடி காலில் விழவா போனார். எங்கே போனார்? எங்கே போனார்?
எங்கே போனாய்? எங்கே போனாய்?
பல்டிசாமி எங்கே போனார்?
பல்டி சாமி எங்கே போனாய்?
எங்கே போனார்? எங்கே போனார்?
எங்கே போனார்? எங்கே போனார்?
பல்டிசாமி எங்கே போனார்?
பல்டி சாமி எங்கே போனார்?
ஊர் மக்களை மறந்துவிட்டு,
ஊர் மக்களை மறந்து விட்டு
பதுங்கு குழியில் பதுங்கி போனார்.
பதுங்கு குழியில் பதுங்கி போனார்.
ஊர் மக்களை மறந்துவிட்டு,
ஊர் மக்களை மறந்து விட்டு
பதுங்கு குழியில் பதுங்கி போனார்.
பதுங்கு குழியில் பதுங்கி போனார்.
குரல் கொடுத்தாயா? குரல் கொடுத்தாயா?
குரல் வஞ்சகருக்கு துணை போகும்
பழனிசாமி துரோகியே,
பழனிசாமி துரோகியே,
துரோகியே, துரோகியே,
துரோகியே, துரோகியே,
நயவஞ்சகருக்கு துணை போகும்,
நயவஞ்சகருக்கு துணை போகும்
பழனிசாமி துரோகியே,
பழனிசாமி துரோகியே.
சதி செய்யாதே, சதி செய்யாதே,
சதி செய்யாதே, சதி செய்யாதே.
பாஜகவோடு சேர்ந்து,
பாஜகவோடு சேர்ந்து
சதி செய்யாதே, சதி செய்யாதே,
சதி செய்யாதே, சதி செய்யாதே.
பறிக்காதே, பறிக்காதே,
பறிக்காதே, பறிக்காதே.
100 நாள் வேலையை,
100 நாள் வேலையை
பறிக்காதே, பறிக்காதே,
பறிக்காதே, பறிக்காதே.
வெட்கமில்லையா? வெட்கமில்லையா?
வெட்கமில்லையா? வெட்கமில்லையா?
வெட்கமில்லையா? மானமில்லையா?
வெட்கமில்லையா? மானம் இல்லையா?
டெல்லிக்கு அடிமையாக இருக்க,
டெல்லிக்கு அடிமையாக இருக்க
அடிமை சாமியை வெட்கமில்லையா?
அடிமை சாமியை வெட்கமில்லையா?
புறக்கணிப்போம், புறக்கணிப்போம்,
புறக்கணிப்போம், புறக்கணிப்போம்.
தமிழ்நாட்டுக்கு துரோகம் செய்யும் மோடியே, மோடியே,
மோடியே, மோடியே,
கிராமங்களை நாசம் செய்யாதே,
கிராமங்களை நாசம் செய்யாதே.
மோடியே, மோடியே,
மோடியே, மோடியே,
மக்களை வறுமையில் தள்ளாதே. அடிக்காதே, அடிக்காதே,
அடிக்காதே, அடிக்காதே,
ஏழைகள் வயிற்றில் அடிக்காதே,
ஏழைகள் வயிற்றில் அடிக்காதே. ஒரு நாள் வேலையை
முடக்காதே, முடக்காதே, விடமாட்டோம், விடமாட்டோம்,
முடக்காதே, முடக்காதே. விடமாட்டோம், விடமாட்டோம்.
பாஜகவின் சதியை
பாஜகவின் சதியை
நிறைவேற விடமாட்டோம்,
நிறைவேற விடமாட்டோம்.
கண்டிக்கிறோம், கண்டிக்கிறோம்,
கண்டிக்கிறோம், கண்டிக்கிறோம்.
100 நாள் வேலையை,
100 நாள் வேலையை
முடக்க நினைக்கும் பாஜகவை கண்டிக்கிறோம். மோடியின் சதிக்கு ஒத்து ஊதும்,
மோடியின் சதிக்கு ஒத்து ஊதும்
அடிமை அதிமுகவை கண்டிக்கிறோம்,
அடிமை அதிமுகவை கண்டிக்கிறோம், கண்டிக்கிறோம், கண்டிக்கிறோம்.
கண்டிக்கிறோம், கண்டிக்கிறோம், அடிமை அதிமுகவை கண்டிக்கிறோம்,
அடிமை அதிமுகவை கண்டிக்கிறோம்.
திரும்ப பெறு, திரும்ப பெறு,
திரும்ப பெறு, திரும்ப பெறு.
போராடுவோம், போராடுவோம்,
போராடுவோம், போராடுவோம்,
போராடுவோம், வெல்வோம்,
போராடுவோம், வெல்வோம்,
போராடுவோம், வெல்வோம்,
போராடுவோம், வெல்வோம்,
போராடுவோம், வெல்வோம்,
போராடுவோம், வெல்வோம்.
தமிழ்நாடு போராடும்,
தமிழ்நாடு போராடும், தமிழ்நாடு வெல்லும்,
தமிழ்நாடு வெல்லும், தமிழ்நாடு போராடும்.
தமிழ்நாடு போராடும்.
தமிழ்நாடு வெல்லும்.
தமிழ்நாடு.
பொருளாதாரம் மேம்பட வேண்டும் என்ற நோக்கத்தோடு ஒரு சட்டத்தை கொண்டு வர வேண்டும் என்று இத்துறை கூட்டணி கட்சிகளும் ஐக்கிய முன்னணி ஆட்சியிலே வைத்தார்கள். அது பேரு காமன் மினிமம் புரோகிராம், குறைந்தபட்ச வேலை திட்டம். அந்த வேலை திட்டத்தின் முதல் சட்டம் மகாத்மா காந்தியின் பெயரால், இந்த தேசத்திற்கு பாடுபட்ட மகாத்மா காந்தியின் பெயரால் கிராமப்புற ஏழை எளிய மக்களுக்கு 100 நாட்கள் பொருளாதார அடிப்படையில் வேலையை உறுதி செய்ய வேண்டும் என்று சட்டத்தை இயற்றினார்கள். பெரியோர்.